வணக்கம். என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகம் எப்படி இவ்ளோ கரெக்டா, இவ்ளோ துல்லியமா இயங்கிட்டு இருக்குன்னு? இன்னைக்கு நம்மளோட இந்த மாடர்ன் உலகத்தையே சாத்தியமாக்குற ஒரு கண்ணுக்கு தெரியாத சிஸ்டம் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, நம்மளோட இந்த நவீன உலகம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க டேட்டாவை நம்பி தான் ஓடிட்டு இருக்கு. ஒரு பெரிய நரம்பு மண்டலம் மாதிரி இந்த டேட்டா தான் எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு கண்ட்ரோல் பண்ணுது.
சரி, இந்த டேட்டா எல்லாம் எங்க இருந்து வருது? நம்ம கண்ணுக்கே தெரியாத லட்சக்கணக்கான சென்சார்ஸ் கிட்ட இருந்து தான். சொல்லப்போனா நம்மளோட தொழிற்சாலைகள், டெக்னாலஜி சிஸ்டம்ஸ் எல்லாத்துக்கும் இதுதான் ஐம்புலன்கள். இதுங்க தான் நம்ம உலகத்தை ஒவ்வொரு நொடியும் அளந்துகிட்டே இருக்கு.
இது ஏதோ பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க. உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போன்ல ஆரம்பிச்சு நம்ம வீட்டுக்கு கரண்ட் கொடுக்கிற பவர் பிளான்ட் வரைக்கும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது இந்த சென்சார்ஸ் கொடுக்கிற டேட்டா தான். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான ஒரு பெரிய கேள்வி வருது. இந்த சென்சார்ஸ் சொல்றதெல்லாம் உண்மைதான்னு நாம எப்படி நம்புறது? அது கொடுக்கிற அளவீடுகள் 100க்கு 100 கரெக்டான என்ன கேரண்டி? இந்த ஒரு கேள்விதான் மொத்த கதையும் மாத்தப் போகுது.
அந்த கேள்விக்கான பதில் சீராய்வு, அதாவது Calibration. அளவீட்டு உலகத்தோட திரைக்கு பின்னால இருக்கிற ஒரு அன்சங் ஹீரோ இதுதாங்க. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த கேலிப்ரேஷன்ங்கிறது நம்ம மெஷரிங் கருவிகளுக்கு பண்ற ஒரு ஹெல்த் செக்கப் மாதிரி தாங்க. ஒரு கருவி கரெக்டா வேலை செய்தா இல்லையான்னு தெரிஞ்சுக்க, அதை விட ரொம்ப ரொம்ப துல்லியமான நம்பகமான இன்னொரு கருவியோட ஒப்பிட்டு பார்க்கறது தான் இந்த ப்ராசஸ்.
ஓகே, இந்த கேலிப்ரேஷனை நாம முழுசா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ரெண்டு முக்கியமான வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். இத அளவீடுகளோட A, B, Cன்னே சொல்லலாம்.
இப்போ ஒரு டாட் போர்டை கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க எரியற அம்பு கரெக்டா புல்சை, அதாவது அந்த சென்டர் பாயிண்ட்ல படுதில்ல, அதுதான் துல்லியம், ஆக்யூரசி. ஆனா நீங்க எரியற எல்லா அம்பும் சென்டர்ல படலனாலும் பரவாயில்ல, ஆனா எல்லாமே ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல ஒரே இடத்துல குவியுது பாத்தீங்களா, அதுதான் நுட்பம், பிரிசிஷன். ஒரு நல்ல கேலிப்ரேஷனுக்கு ஆக்யூரசியும் வேணும், பிரிசிஷனும் வேணும். ரெண்டுமே ரொம்ப முக்கியம்.
இங்க நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுதான் மெஷர்மெண்ட் அன்சர்டனிட்டி. எந்த ஒரு Calibration ரிசல்ட் கூடவும் இந்த அன்சர்டனிட்டி வேல்யூவை சொல்லலைன்னா அந்த ரிசல்ட்டுக்கே அர்த்தம் கிடையாது. சிம்பிளா சொன்னா, நாங்க எடுத்த இந்த ரீடிங் ஒருவேளை இவ்ளோ தூரம் தப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் இது.
அப்போ ஒரு கேள்வி வருது இல்ல, எதை வச்சு ஒரு கருவி துல்லியமானதுன்னு சொல்றது? அது செக் பண்ற கருவி துல்லியமானதான்னு எப்படி தெரியும்? இங்குதாங்க இந்த தரநிலைகளின் பிரமிட் உள்ள வருது. இது ஒரு நம்பிக்கை சங்கிலி. ஒவ்வொரு அளவீட்டோட நம்பகத்தன்மையை உறுதி செய்யற ஒரு படிநிலை அமைப்பு இது. வாங்க, இந்த பிரமிடோட அடியில இருந்து ஆரம்பிப்போம். லெவல் 1, இதுதான் நாம அன்றாடம் ஃபேக்டரியில, லேப்ல, ஃபீல்டுல பயன்படுத்துற கருவிகள், நம்ம டெக்னீஷியன்ஸ் பயன்படுத்துற ஒர்க்கிங் ஸ்டாண்டர்ட்ஸ்.
சரி, இப்போ ஒரு படி மேல போலாம். லெவல் 2, இந்த ஃபீல்டுல இருக்கிற கருவிகளை கேலிப்ரேட் பண்ண அதை விட இன்னும் கொஞ்சம் துல்லியமான கருவிகள் வேணும் இல்லையா? அதுதான் இந்த செகண்டரி ஸ்டாண்டர்ட்ஸ். இதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்பெஷல் லேப்ல இருக்கும்.
அதுக்கடுத்த லெவல், லெவல் 3. இதுதான் தேசிய அளவிலான ஒரு அமைப்பு. ஒவ்வொரு நாட்டுக்கும் இது மாதிரி ஒரு நேஷனல் மெட்ராலஜி இன்ஸ்டிடியூட் இருக்கும். உதாரணத்துக்கு அமெரிக்கால NIST. இவங்க தான் அந்த நாட்டோட மிக மிக துல்லியமான அளவீட்டு தரங்களை பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. இந்த முழு சிஸ்டத்துக்கும் இது ஒரு ஏக்கர் மாதிரி. இப்போ அந்த பிரமிட்டோட உச்சிக்கு வந்தாச்சு. லெவல் 4. இதுதான் அல்டிமேட் சோர்ஸ். உலகத்துல இருக்கிற எல்லா அளவீடுகளுக்கும் இதுதான் ஒரே சர்வதேச ஆதாரம். நாம பயன்படுத்துற ஒவ்வொரு கிலோகிராம், ஒவ்வொரு மீட்டர், ஒவ்வொரு செகண்ட், இது எல்லாத்தோட உண்மையான டெஃபினிஷன் இங்கிருந்து தான் வருது. இந்த முழு பிரமிட்டையும் ஒன்னா இணைக்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் ட்ரேசபிலிட்டி, அதாவது தடமறியும் தன்மை. இது ஒரு உடையாத சங்கிலி மாதிரி. ஒரு ஃபீல்டுல இருக்கிற ஒரு சாதாரண கருவியை எடுத்துக்கிட்டாலும் அது எப்படி காலிபிரேட் செய்யப்பட்டது, அது எந்த கருவியால காலிபிரேட் செய்யப்பட்டதுன்னு படிப்படியா போய் கடைசியில அந்த சர்வதேச ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு தொடர்பை நம்மால காட்ட முடியும். இந்த சங்கிலி ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ தியரி எல்லாம் போதும். நிஜத்துல ஒரு Calibration எப்படி நடக்குது, அதோட ஸ்டெப்ஸ் என்னென்னு கொஞ்சம் சிம்பிளா பார்க்கலாம் வாங்க. ஒரு முறையான Calibration ப்ராசஸ்ல பொதுவா 3 முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல ஆஸ் ஃபவுண்ட் டெஸ்ட், அதாவது ஒரு கருவி லேபுக்கு வந்ததும் அது எப்படி வேலை செய்யுதுன்னு செக் பண்றது. ரெண்டாவது அட்ஜஸ்ட், ஒருவேளை அந்த கருவியில பிழை இருந்தா அதை சரி செய்யறது. மூணாவது ஆஸ் லெஃப்ட் டெஸ்ட், சரி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த கருவி இப்போ சரியா வேலை செய்தான்னு மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணி உறுதிப்படுத்துறது. உதாரணத்துக்கு சில பொதுவான கருவிகள் எப்படி கேலிபிரேட் பண்றாங்கன்னு பாப்போமா? பிரஷர் கேஜை எடுத்துக்கிட்டா அதை ரொம்ப துல்லியமான எடைகளை பயன்படுத்தி உருவாக்குன ஒரு ஸ்டாண்டர்ட் பிரஷரோட ஒப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒரு தெர்மாமீட்டரை கேலிபிரேட் பண்ணணும்னா அதை ரொம்ப நிலையான வெப்பநிலையில இருக்கிற ஒரு ட்ரை பிளாக் மாதிரி ஒரு கருவிக்குள்ள வச்சு ஒரு மாஸ்டர் தெர்மாமீட்டரோட ரீடியோட செக் பண்ணுவாங்க.
சரி, நாம இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? இந்த Calibration, இந்த பிரமிட், இந்த ட்ரேசபிலிட்டி, இதெல்லாம் ஏன் இவ்ளோ முக்கியம்? இந்த கண்ணுக்கு தெரியாத சிஸ்டம் நிஜத்துல எதுக்காக இவ்ளோ அவசியம்?
இந்த முழு Calibration உலகத்தையுமே கட்டுப்படுத்துற ஒரு சர்வதேச ஸ்டாண்டர்ட் இருக்கு. அதுதான் ISO/IEC 17025. ஒரு லேபுக்கு இந்த அங்கீகாரம் இருக்குன்னா அவங்க டெக்னிக்கலா ரொம்ப திறமையானவங்க, அவங்க கொடுக்கிற ரிசல்ட்ஸ் ரொம்ப நம்பகமானது, உலக அளவுல ஏத்துக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, நம்ம விமானங்கள் பாதுகாப்பா பறக்கிறதுக்கு, நாம எடுத்துக்கிற மருந்துகள் சரியா வேலை செய்யறதுக்கு, நம்ம வீடுகளுக்கு தடையில்லாம கரண்ட் வரத்துக்கு, இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அஸ்திவாரமா இருக்கிறது இந்த கண்ணுக்கு தெரியாத Calibration சிஸ்டம் தான்.
நம்ம இந்த பகுதிக்காக பார்த்த மூலக்கட்டுரையிலிருந்து ஒரு மேற்கோளை எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லுது. அது என்னன்னா, கேலிப்ரேஷன்ங்கிறது ஏதோ ஒரு சாதாரண சின்ன வேலை கிடையாது. இது ரொம்ப ஆக்டிவான டேட்டாவை அடிப்படையா கொண்ட எந்த ஒரு கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமான தவிர்க்க முடியாத ஒரு பகுதி.
சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க வைக்கிறேன். ஒரு நிமிஷம் உங்களை சுத்தி பாருங்க. உங்க உலகத்துல உங்க கண்ணுக்கே தெரியாத, ஆனா நீங்க முழுசா நம்புற எந்த அளவீட்டை நம்பி முக்கியமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு? யோசிச்சு பாருங்க.